Hi friends, welcome to gramathu ponnu Priya. இந்த வீடியோவில் கிராமத்து லைஃப்பில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. காலையில் ஏழு மணி தாங்க ஆகுது. பொழுதே இப்போ தான் விடிஞ்சிருக்கு. நல்லா வெயில் பாருங்க, நல்லா சுள்ளுன்னு அடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வீட்டை சுற்றி நிறையா மரம் இருக்கிறதுனாலங்க வெயில் அந்த அளவுக்கு தெரிவிக்கல. ஆனால் மற்ற சைட்லாம் பாருங்கள், நல்லாவே வெயில் வந்துருச்சு. காலையில் நம்ம வீட்டை விட்டு வெளியே எந்திரிச்சு வந்தோம்னாங்க ஃபஸ்ட்டு சவுண்டு கேட்குறது கோழி சவுண்டாக தாங்க இருக்கும். எல்லா கோழியும் வாசலில் வந்து நின்றுக்கிட்டு ஒரே சவுண்டு போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டில் நிறையா பச்சை இருக்குங்க. அதனால் பச்சை புல்லாம் சாப்பிட்டுட்டு ஏழரை எட்டு மணிக்கு தாங்க வீட்டுக்கே வரும் இரை சாப்பிட்றதுக்கு. ஆனால் இப்போல்லாம் இரை சாப்பிட்டு தாங்க காட்டு சைடே போகுது கோழி. நம்ம வீட்டு கட்டித்தறிக்கு ஒரு புது வரவு வந்திருக்காங்க. ஆடு வந்து குட்டி போட்டிருக்குங்க. இந்த பிறவு குட்டி இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் குட்டி போட்டிருக்கு. இது சின்ன குட்டியாக இருந்து நம்ம வீட்டிலே வளர்ந்துங்க. நம்ம வீட்டிலேயே இப்போ ஆடு வந்து பயிராகி குட்டி போட்டிருக்குங்க. ஆட்டுக்குட்டி நல்லா க்யூட்டாக அழகாக இருக்குங்க. நேற்று நைட்டு ஒரு ஏழு மணி வரைக்கும் கட்டித்தரையில் தாங்க இருந்தோம். ஆடெலாம் பிடிச்சி கட்டிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே ஒரு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அண்ணா வரைக்கும் இருந்தேங்க. ஆடு வந்து குட்டி போடுற மாதிரியே தெரியல. ஒரு ஏழரை எட்டு மணி வாக்கில் மறுபடியும் ஏதோ ஆட்டுக்கட்டி தரையில் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்த்தாங்க. ஆடு வந்து ஒரு மாதிரி சவுண்டு போட்டுட்டு இருந்துச்சு. போய் பார்த்தோம்னா ஒரு ஓரத்தில் போய் குட்டி போட்டுருந்துச்சுங்க. பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. போய் என்ன குட்டி இருந்தாங்க ஃபஸ்ட்டு பார்த்தேன். பிறவு குட்டிங்க. குட்டியெல்லாம் தூக்கி கொஞ்சிட்டுங்க. ஆட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு தீனியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு போய் தூங்கியாச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சு வந்து பார்த்தா ஆடு வந்து செத்தை போட்டுருந்துச்சுங்க. ஆடு வந்து குட்டி வயிற்றுல இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கழிவெல்லாம் வெளியே வந்து இது மாதிரி செத்தன்னு சொல்லுவாங்க இது பேர். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து பாலை மரத்துக்கு மேலே போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வேறு ஒரு ஆடு குட்டி போட்டிருந்தப்ப இந்த மரத்து மேலே எடுத்து வந்து போட்டிருந்தாங்க. இப்போ ஒரு ஆட்டு குட்டி மறுபடியும் குட்டி போட்டிருக்கிறதுனால அது மேலே கொண்டாந்து போடலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பாலை மரத்து மேலே இது மாதிரி செத்தை கொண்டாந்து போட்டாங்க. பால் நல்லா ஆட்டில் இருக்குன்னு சொல்லுவாங்க. மாடு கன்று போட்டாலும் இதே மாதிரி தாங்க செய்வாங்க. இதுக்கு இன்னொரு பேர் மாசின்னு சொல்லுவாங்க. மாசி வச்சுட்டு பாலை கொடு, மாசி வச்சுட்டு பாலை கொடுன்னு சொல்லிட்டு மூணு டைம் சொல்லுவாங்க. இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே அம்மா வீட்லேயும் இப்படி தாங்க பண்ணுவாங்க. ஆட்டு செத்தெல்லாம் கொண்டாந்து போட்டுங்க. பக்கத்துலேயே வேப்பங்குச்சி இருந்துச்சுங்க. அதில் ஒரு வேப்பங்குச்சி உடச்சி பல் விளக்கிட்டு வெளியே கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக சுற்றிட்டு இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததும் குட்டி பையன் பாப்பா எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் டீ எல்லாம் வச்சு குடிக்கலான்னு சொல்லிட்டு டீ வச்சாச்சுங்க. காலையில் தூங்கி எழுந்ததும் ஒரு கப் டீ குடித்தாதாங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்போ தான் எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்குங்க. நான் டீ வச்சு குடிக்கிறதுனால நம்ம வீட்டு குட்டி பையனும் நல்லா பழகிட்டான். அவனுக்கு தூங்கி எழுந்திரிச்சதும் பயங்கரமாக பசி எடுத்துடுதுங்க. அதனால் நான் டீ குடிக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா அவனும் வந்து உட்காந்துக்கிறாங்க.
நான் டீ குடிக்கும்போது அவனுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் டீ குடிக்கணும். எங்கள் டீயே நல்லா ஆறிடுதுங்க. என்னங்க பண்ணுறது, குட்டீஸ் இருக்கிற வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இதே பிரச்சனை தான் நினைக்கிறேங்க. டீயெல்லாம் வச்சு குடித்ததுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்குங்க. எவ்வளோ மண் பாருங்கள். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு லீவ் விட்டதும் விட்டாங்க, வாசலில் இருக்கிற மண்ணெல்லாம் வீட்டில் தாங்க இருக்குது. என்ன தான் திட்டினாலும் சரி ஏதாவது ஒன்று பண்ணி வீட்டுக்குள்ளே கொண்டாந்து மண்ணை போட்டுறாங்க. எவ்வளோ மண் கொண்டாந்து கொட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த சோபா நிஜமாலுமே எங்ககிட்ட வந்து படாத பாடு படுதுங்க. மூணு பேரும் சேர்ந்து அந்த சோபா ஒரு வழி பண்ணிடுறாங்க. தண்ணி அதில் ஊற்றிடுறாங்க. சாப்பாடு சாப்பிட்டு அதிலையே போட்டு காலை வச்சு மிதித்து அதை ஒரு வழி பண்ணிடுறாங்க. இது மாதிரி மேலே ஒரு பெட்ஷீட் ஒன்று போட்டு விட்டுருக்கேங்க. வீடு கூட்டும் போதுங்க காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் சோபா மேலே இருக்கிற பெட்ஷீட் நல்லா உதறிட்டு அதுக்கப்புறம் அழகாக மடித்து சொருவி விடுவோங்க. அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து வீட்டுக்குள்ளார வந்து அந்த சோபா மேலே இருக்கிற பெட்ஷீட் பார்த்தோம்னா பிடிச்சி அங்கே இழுத்து இங்கே இழுத்து கிளச்சி விட்டுறாங்க. குட்டீஸ் இருக்கிற வீட்டில் மோஸ்ட்லி இப்படி தாங்க இருக்குது. வீட்டை நம்ம எவ்வளோ தான் க்ளீனாக வச்சுக்கணும்னு சொல்லி நினச்சாலும் அது கண்டிப்பாக நம்மளால் முடியவே மாட்டேங்குதுங்க. குட்டீஸ்க்கு இப்போ ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்துங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வீடு வந்து கூட்டியே தாங்க இருக்கணும். மண்ணை கொண்டாந்து கொட்டிடுறாங்க. அப்படி இல்லை அமைதியாக உட்காந்து விளையாடுங்கன்னா நோட்டில் இருக்கிற பேப்பர்லாம் கிழிச்சு டிராயிங் வரைகிறேன்னு சொல்லிட்டு அதை வச்சு விளையாடுறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி வீட்டை வந்து குப்பைப்படுத்திடுறாங்க. வீட்டில் எவ்வளோ குப்பைன்னு சொல்லி பாருங்கள். பாப்பா சோபா மேலே படுத்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. குட்டி பையன் கீழே நின்றுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. காலையில் தூங்கி எழுந்ததுங்க அவங்களுக்கு கொஞ்ச நேரம் டிவி போட்டு விட்டோம்னா நல்லா சூப்பராக பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைமில் நம்ம ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் செஞ்சிட்ருக்கேங்க. பாப்பா காலையில் எழுந்ததுங்க ஃபஸ்ட் ரெஸ்ட் ரூம் போயிட்டு உடனே பல் விளக்கிட்டு வந்துடணும்னு இப்போல்லாம் ஸ்ட்ரிக்டாக சொல்லியாச்சுங்க. அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ரூபா காசு தரேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சொல்லி வச்சதுனால காலையில் குழந்தைங்க எழுந்தும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அம்மா நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோமா என்கிட்ட காசு கொடுங்கங்கிற மாதிரி வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கிறாங்க. சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அவங்ககிட்ட இது மாதிரி காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தை நம்ம பழக்கி விட்டோம்னா குழந்தைங்க வந்து அதை ரொட்டீனாக பழகிட்டாங்கன்னா அந்த பழக்கம் வந்து குழந்தைங்களுக்கு பழகிருங்க. அவங்க இதை செஞ்சால் காசு கொடுக்குறேன்னு சொன்னால் குழந்தைங்க இந்த வயசுலேயே நல்லா விவரமாக பிடிச்சிக்கிறாங்க. இதை செஞ்சு முடித்ததுமே உடனே காசு கொடுங்கம்மான்னு வந்து நிற்கிறாங்க. குழந்தைங்கள சின்ன வயசுலேருந்தே காசு கொடுத்து அடிக்ட் பண்ணக்கூடாதுங்க. ஆனால் அதுக்கு அது ஒன்று கொடுத்தோம்னா தான் குழந்தைங்க அந்த வேலையை வந்து பர்ஃபெக்டாக முடிக்கிறாங்க. நமக்கு வீட்டுக்கிட்டே நிறைய வேலை இருக்குங்க. நம்ம ஏதாவது ஒரு வேலையை காலையில் எழுந்ததுலேருந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். குழந்தைங்க வந்து இதை பண்ணுறாங்களா அதை பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு அதிகமாக நம்மளுக்கு நோட் பண்ணுறதுக்கு டைம் இருக்கவே இருக்காதுங்க. இது மாதிரி குழந்தைங்கள வந்து ஒரு ரூபா கொடுக்குறேன் ரெண்டு ரூபா கொடுக்குறேன் இந்த வேலையை முடிச்சுட்டு வாடான்னு சொன்னோம்னா செஞ்சுட்டு குழந்தைங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க.
குழந்தைங்களுக்கு தூங்கி எழுந்ததும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு உடனே பல்லு விளக்கணுங்கிறத எது எப்படியாவது ஒன்றுங்க சொல்லி புரிய வச்சிட்டோம்னா போதும். பெருசானாலும் குழந்தைங்க அதை விடவே மாட்டாங்க, நல்லா கப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுங்கிற மாதிரி குழந்தையிலிருந்தே நம்ம எதை பழக்கிறோமோ நம்ம குழந்தைங்களும் அதே மாதிரி தான் பெருசானாலும் வருவாங்க. நம்ம வீட்டு பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டுங்க தலைவாணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து என்னோடய ஷாலில் முடிச்சு போட்டுங்க. அதுக்குள்ளே தலகாணி வச்சு பின்னு சேஃப்டி பின் போடுவோம் இல்லைங்களா, அதை வச்சு குத்திட்டு அதை வச்சு ஏதோ விளாண்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி தாங்க இப்போ என்னோடய ஷால்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஷால் பாருங்க என்ன கலரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார மட்டும் விளாண்டா பரவாயில்லைங்க, வெளியும் கொண்டு போயிடுறாங்க. தலகாணியில் அந்த மேலே கவர் போடுவோம் இல்லைங்களா, அந்த கவர் போட்டு விட்டால் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெலாம் எப்படி இருக்குமோ தெரிலங்க. அதை பிடிச்சி எடுத்து எடுத்து விட்டுறாங்க. அந்த தலகாணி சொரை ஒரு பக்கம் கிடக்கும், தலகாணி ஒரு பக்கம் கிடக்குதுங்க. அது மாதிரி தாங்க பண்ணி வச்சிடுறாங்க. நானும் டெய்லியும் இப்படி எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்கிறேங்க. ஆனால் குழந்தைங்க வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. கிச்சனில் இருக்கிற பாதி பொருள் பார்த்தோன்னா சோபா கடியில் ஹால்லன்னு சொல்லிட்டு இங்கே தாங்க கிடக்குது. அந்த கப்பு, அந்த மேலே தோல் சீவு இல்லைங்களா, அது எல்லாமே கொண்டாந்து போட்டு வச்சுருக்காங்க. இவங்க அப்பா அந்த ஏர் பைப்பெல்லாம் ஓட்டுவாங்க இல்லைங்களா, அந்த பைப்பு, பாப்பா கழுத்தில் போடுற பாசி எல்லாமே ஹாலில் தாங்க கிடக்குது. எல்லா பொருளும் பார்த்தோன்னா ஹாலில் கொண்டாந்து போட்டு வச்சுட்டு என்ன தான் விளையாடுவாங்கன்னே தெரிலங்க, அதெல்லாம் வச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. நான் எல்லா பொருளையும் எடுத்து கையில் வச்சு எல்லா இடத்துலையும் கொண்டு போய் ஒவ்வொன்றா வைக்கலான்னு சொல்லி வச்சிட்ருக்குங்க. ஆனால் என் கையில் இருக்கிறதெல்லாம் பாருங்கள், குட்டி பையன் பிடுங்கிட்டு போய் கையில் வச்சிட்ருக்கான். அவன் வச்சிட்டு இருக்கிறது இல்லாத அதை எல்லாத்தையும் பிச்சு போடவும், இல்லைன்னா அதை எடுத்து எங்கேயாவது ஒன்று சந்தில் பொந்தில் சொருவி விடவும், இது மாதிரி வேலையெல்லாம் என் குட்டி பையன் நிறையா பார்ப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு இந்த வாரம் டே ஷிஃப்ட்டுங்க. அவர் அஞ்சே கால் அஞ்சரைங்கும் போதெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க, டியூட்டிக்கு வந்து போயிட்டாங்க. சாப்பாடெலாம் அவர் வந்து கேண்டீன்லேயே சாப்பிட்டுக்குவாங்க, எங்களுக்கு மட்டும் செஞ்சால் போதுங்க. நேற்று நைட்டு நிறைய சாப்பாடு மீதி ஆயிடுச்சுங்க. சாப்பாடு வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நைட்டு பெற ஊற்றினா தயிர் இருக்குங்க. தயிர் ஊற்றி பாப்பாவுக்கு சாதம் கரைச்சி கொடுத்தோம்னா வயிறு நம்ப சாப்பிட்டுக்குவாங்க. காலையில் சாப்பிட்டு மதியம் வந்து சாப்பாடு செஞ்சோன்னா மாமா வந்து சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு காலையில் வந்து சாப்பாடு செய்யலைங்க. அதனால பொறுமையாக வீடு வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலான்னு சொல்லிட்டு டீப் க்ளீன் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்குங்க காலையில் பழைய சாப்பாடு போட்டு கரைச்சி குடித்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வயிறு வந்து நல்லா கூலிங்காக இருக்குது. குழந்தைங்களுக்கும் இது மாதிரி பழைய சாப்பாடு வந்து காலையில் டைமே கொடுத்து பழக்குங்க. கொடுத்து பழகுனா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்க வந்து அதிகமாக தண்ணி குடிக்க மாட்டாங்க. இது மாதிரி வெய்ய டைமில் குழந்தைங்கள வந்து அப்பப்போ தண்ணி எடுத்து குடிங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருங்க. குழந்தைங்க எங்கே அதிகமாக விளையாடுறாங்களாங்க அந்த இடத்துல கொண்டு போய் ரெண்டு மூணு வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. குழந்தைங்க வந்து விளையாடுற சாக்கெலாம் அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிக்குவாங்க.
வீடு வாசல் எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. அடுத்த நம்மளோட வேலை என்னென்னா ஆட்டுக்கட்டி தரையெல்லாம் க்ளீன் பண்ணுங்க. ஆட்டு புழக்கையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் சுத்தமாக கூட்டி அள்ளி கொண்டு போய் வெளியே கொண்டு போய் கொட்டணுங்க. நம்ம குட்டி பையன் நைட்டு நேரமாக தூங்கி போயிட்டான். அதனால ஆடு குட்டி போட்டதே அவன் வந்து பார்க்கல. காலையில் வீட்டுக்குள்ளே வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது சொன்னால் நம்ம கையை பிடிச்சிட்டு போய் ஆட்டுக்குட்டியை பிடிச்சி தர சொல்லி பயங்கரமாக ராவடி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் காலையில் அவன்கிட்ட சொல்லவே இல்லைங்க. இப்போ தான் சொன்னேன். அவனுக்கு அந்த ஆட்டுக்குட்டியாக அந்த இன்னொரு ஆடு குட்டி போட்டுருச்சுங்க, அதுவான்னு சொல்லி தெரியல. அந்த குட்டியை பார்த்ததும் அவனுக்கு பயங்கர சந்தோஷங்க. அந்த குட்டியை வந்து பிடிச்சிதாங்கிற மாதிரி என்னை பயங்கரமாக ராவடி பண்ணிகிட்டு இருந்தான். இனிமேல் இந்த குட்டி கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் இவனை கையிலேயே பிடிக்க முடியாதுங்க. குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அது பிடிச்சி வச்சோம்னா எங்கேயும் துள்ளாதுங்க. இதே கொஞ்சம் பெரிய குட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளை உதச்சி தள்ளிட்டு ஓடியே போயிருங்க. இந்த குட்டியை பாருங்கள் எப்படி பிடிச்சி வச்சுட்டான்னு சொல்லிட்டு இவன் பிடிச்சி வைக்கவும் அந்த ஆடு வந்து ஒரு மாதிரி சவுண்ட் விட்டு கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க விட சொல்லி. அவங்கிட்ட குட்டியை பிடிச்சி கொடுத்துட்டோன்னா நாமளும் அவன் பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லைனா விட்டுட்டு மறுபடியும் பிடிச்சி தர சொல்லி நம்ம நைட்டி பிடிச்சி இழுத்துட்டு அந்த ஆட்டுக்குட்டிகிட்ட கொண்டு போய் விட்டுட்டு இது மாதிரி அகராதியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்டா இவங்கிட்ட சொன்னாங்கிற மாதிரி நம்மளுக்கு ஆயிடுதுங்க. டெய்லியுமே நம்ம வீடு வாசல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறோமோ அதே மாதிரி தாங்க ஆடு மாடெல்லாம் வச்சுருந்தோன்னா ஆட்டுக்கட்டி தரையெல்லாம் சுத்தமாக கூட்டி நல்லா நீட்டாக வச்சுருக்கணுங்க. ஆட்டுக்கட்டி தரையெல்லாம் சுத்தமாக கூட்டி சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சுங்க. நம்மளோட தோட்டத்து வயலில் சோளத்தட்டு வந்து விதைச்சிருக்கோங்க. அங்கே போய் சோளத்தட்டுலாம் அரிச்சிட்டு வந்து ஆட்டுக்கு வந்து கொண்டாந்து கட்டியாச்சு. ஆடு சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்குங்க. ஆட்டுக்கட்டி தர வேலையும் முடிஞ்சாச்சு. ட்ரெஸ்ஸு வந்து நேற்று ஈவினிங் துவைச்சி போட்டிருந்தேன். எவ்வளோ ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லா ட்ரெஸ்ஸையுமே தனித்தனியாக பிரித்து வச்சாச்சு. இப்படி பிரித்து வச்சிட்டோம்னா அந்தந்த இடத்துல கொண்டு போய் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாங்க. நம்ம வீட்டு குட்டீஸ் ட்ரெஸ் மட்டும் எத்தனை இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு இருபது ஜட்டிக்கு பக்கமாக இருக்குங்க. அவ்வளோ ஜட்டி எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்க இங்கே பாக்ஸில் கொண்டு போய் வச்சாச்சுங்க. காலையில் நம்ம தூங்கி எழுந்ததுலேருந்துங்க நிற்கிறதுக்கு கூட நேரம் இருக்காதுங்க. ரொட்டீனாக அப்படியே சுற்றி சுற்றி வேலை செஞ்சுட்டே இருந்தோம்னா தாங்க கரெக்டாக இருக்கும். மணி பாருங்கள் ஒன்பதரை ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் நேரம் உட்காரலான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. சாப்பாடெல்லாம் கரைச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரேஷன் கடையிலேருந்து பருப்பு வாங்கிட்டு வந்ததுங்க. அதை க்ளீன் பண்ணி க வச்சிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். டெய்லியும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு இப்போ அடிக்கிற வெயிலில் நம்ம இது மாதிரி சுத்தம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் வெயிலில் நல்லா காய வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எப்போ சமைக்கிறதுக்கு வேணுமோங்க அப்போ வந்து ஈஸியாக எடுத்து போட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கட்ட கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் பருப்பு கொட்டிட்டு அலசுனா பாருங்கள் எவ்வளோ தூசுன்னு சொல்லிட்டு. ரேஷன் கடையில் அந்த சாக்குலலாம் தூசு இருக்கும் இல்லைங்களா, அது அந்த நார் அந்த குப்பைன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக்காக இருந்துச்சுங்க. ஒரு நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வாசலில் கட்டில் எடுத்து போட்டுங்க. வெள்ளை கலர் வேட்டியை விரித்து விட்டு அது மேலே பருப்பை போட்டு கிளறி விட்டு வந்தாச்சு. பருப்பு போட்டு விடுறதுக்கு பாக்ஸும் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. குடமிளகாய் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேங்க, அதுவும் எல்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பஜ்ஜி போடலான்னு சொல்லிட்டுங்க. அடுத்து நம்ம வெய்ய காலத்தில் செய்ய வேண்டிய இன்னொரு சூப்பரான வேலை என்னென்னாங்க, வத்தல் போடுறதுங்க. நான் வந்து கொத்தரங்காய் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்திருந்தேங்க. கொத்தரங்காய் வத்தல் போடலான்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொத்தரங்காய் சேர்த்துங்க. அதில் கல் உப்பு சேர்த்துட்டு பாதி நல்லா வெந்ததுக்கு அப்புறங்க வெளியே கொண்டு போய் காய வச்சு வச்சிட்டோன்னா கொத்தரங்காய் வத்தல் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ரெண்டு மூணு நாள் காஞ்சா போதுங்க. வேணுங்கிறப்ப நம்ம பொரிச்சு சூப்பராக பழைய சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கிராமத்து சைடு இருக்கிறீங்களா இருந்தால் இது என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்பீங்க. பச்சை பயிறுன்னு சொல்லி குழம்பு வைப்போம் இல்லைங்களா, பச்சை பயித்தங்குழம்புன்னு சொல்லிட்டு, அதுதாங்க இந்த பச்சை பருப்பு. பச்சை பயிறு நம்ம தோட்டத்தில் போட்டிருந்தோங்க. இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வயலில் வந்து விளைஞ்சிருந்துச்சு. ஒரு பெரிய சாக்குலேயே ஒரு ரெண்டு மூணு சாக்காட்டம் பச்சை பயிறு வந்து வந்துருந்துச்சுங்க. பச்சை பயிர் விளைஞ்ச வருஷமே ஒரு ரெண்டு மூட்டையாட்டம் பச்சை பயிர் வந்து அதை தட்டி அதை வந்து கடைக்கு வந்து போட்டாச்சு. இன் மீதி இருக்கிற பச்சை பயிரெலாம் நம்ம குழம்புக்கு வந்து வச்சுக்கிட்டோங்க. இதை போட்டு நல்லா குச்சியில் இந்த அளவுக்கு நல்லா தட்டிங்க. மேலே இருக்கிற அந்த பச்சை பயித்தை பொட்டு தனியாக பயிர் தனியாக அரித்து தனியாக வச்சுங்க. முறத்தில் வச்சு நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. டெய்லியும் பச்சை பயிர் குழம்பு வைக்கலாமான்னு சொல்லி பார்க்குறதுங்க. அதை யார் அடித்து புடச்சிட்ருக்கான்னு சொல்லிட்டு அதை அப்படியே சோம்பேறித்தனமாக விட்டுறதுங்க. இன்றைக்கி இந்த வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பச்சை சூப்பராக அடித்து முடிச்சாச்சுங்க. கொத்தரங்காய் வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் நல்லா வெந்துருச்சு. வெயிலில் கொண்டாந்து காய வச்சு வச்சாச்சு. பச்சை பயித்தை பொட்டை வந்து ஆட்டுக்கு வச்சுக்கலாங்க. பச்சை பயிர் விளைஞ்ச ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகும். பாதி பயிர் வந்து உளுத்துருச்சுங்க. அதை தனியாக அரிச்சு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு நல்லா அரிச்சிட்டு நல்ல பயிர் தனியாக, அந்த உளுத்த ப பயிர் தனியாக அறுத்து வச்சுருக்கேங்க. அந்த லைட்டாக அந்த பூச்சி அரிச்ச பயிரெலாம் உளுத்து போன பயிரெலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு குளியல் பொடி ரெடி பண்ணுறப்ப அதில் கூட போட்டு அரைச்சிக்கலாங்க. அதையும் வேஸ்ட் பண்ண வேணாம். பச்சை பயிரெல்லாம் அடித்து சுத்தம் பண்ணோம் இல்லைங்களா, பச்சை பயிர் அடித்தாவே மேலாம் பயங்கரமாக பிச்சுக்கும். போய் சூப்பராக குளிச்சுட்டுங்க சமைக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து வந்தாச்சுங்க. நம்ம காட்டு பச்சை பயிரை அடித்து வறுத்து குழம்பு வச்சோம்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை பயிரை அடிக்கும் போதே குழம்பு வச்சு இன்றைக்கி சாப்பிட்டே ஆகணுங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணியாச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுடு சாப்பாட்டு கூட ஊற்றி சாப்பிட்டோம்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே ரசம் வச்சுட்டேங்க. சமையல் வேலை முடிச்சாச்சு. இனிமேல் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க சாப்பிடணும். பயங்கர டயர்டாயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் gramathu ponnu priya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.